வணக்கம். இந்த உலகத்துல நம்ம எத்தனை அழகான மனுஷங்களை பார்த்தாலும் நமக்கெல்லாம் முதல் ஆண் அழகன் அப்படின்னா அது நம்மளுடைய அப்பா தாங்க. நம்மளுடைய அப்பாவுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், துன்பம் வந்தாலும் அழ மட்டும் தெரியவே தெரியாதுங்க. குடும்பத்துக்காக மாடா உழைச்ச போதும், பிள்ளைங்களுடைய பசிய போக்குறதுக்காக ஓடா தேஞ்ச போதும், என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு ஒரு நாளும் மனுஷன் ஓஞ்சி உட்கார்ந்து அழுதிருக்கவே மாட்டாரு. இங்க மனைவிய நெஞ்சில சுமந்து, பிள்ளைங்களை தோள் மேல சுமந்து, குடும்ப பொறுப்புகளை எல்லாம் தன்னுடைய தலை மேல சுமந்த நம்மளுடைய அப்பா இருக்காரு பாத்தீங்களா? போற வழி தெரியாம விழிபுதுங்கி நின்ன போது கூட நமக்காக அவர் ஒரு நாளும் கலங்கி நின்னு இருக்கவே மாட்டாரு. அப்படி நாம கலங்கி நின்னுட்டா நம்மளுடைய குடும்பம் உடைஞ்சு போயிடுமே அப்படிங்கறதுக்காக மனுஷன் தன்னுடைய மனசு கூட கல்லா மாத்திக்கிட்டு சிலையா நின்னு இருப்பாரு. அதனாலயே என்னவோ தெரியல, நம்மளுடைய அப்பாவை நம்ம ஒரு சில நேரங்கள்ல கல்லுன்னே கூட நினைச்சிருப்போம். இங்க நாம நம்ம அம்மா கிட்ட எப்பயுமே ஒட்டிக்குவோம், நம்ம அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் எட்டியே நிப்போம். முகம் கொடுத்து அவர் பேசிய வார்த்தைகள் நம்ம கிட்ட சொற்பம் தான் அப்படின்னு நாம கொஞ்சம் கோவிச்சுக்குவோம். ஆனா தோல்வியில நாம துவழும் போது புடிச்சு கொள்ள அப்பாவோட கைகளை மட்டும்தான் முதல்ல தேடுவோம். ஏன்னா நம்மளுடைய அப்பா நம்ம கூட இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகமே நம்மளை எதிர்த்தா கூட அதை ஜெயிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மளுக்கு வருது அப்படின்னா அது நம்ம அப்பா நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கான்பிடென்ட் தாங்க. அதே மாதிரி நம்மளோட அப்பா நம்மள அள்ளி அணைச்சி முத்தமிட்டதெல்லாம் கிடையாது. ஆனா தள்ளி நின்னு உணர்ச்சி பொங்க உணர்ச்சி வெள்ளத்துல ததும்பக்கூடிய ஒரு ஜீவன் அப்படின்னா அது நம்மளுடைய அப்பா தாங்க. நம்ம திங்கிற சோறும் நாம உடுத்துற உடையும் படித்த படிப்பும் நம்ம அப்பாவோட வேர்வை துளியில இருந்து வந்தது அப்படிங்கறத ஒரு நாளும் அந்த மனுஷன் நம்ம கிட்ட சொல்லி காமிச்சிருக்கவே மாட்டாரு. நேர்ல நம்ம கிட்ட பேசுற வார்த்தைகள் அவரு கொஞ்சமா அப்படின்னா கூட வெளியில நிறைய பேருக்கிட்ட, ஊர்ல முக்கால்வாசி பேருக்கிட்ட நம்மளை பத்தியே மனுஷன் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு திரிவாரு. அம்மாவோடைய பாசத்துல நம்ம அங்கலாய்த்து போனாலும் அப்பாவோடைய பாசத்தை நம்ம உணர்ந்திருக்கவே மாட்டோம் ஒரு சில நேரங்கள்ல. இங்க நீங்க ஆண் மகனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மீசை முளைத்த உடனே அதை பார்த்து குதூகலிக்க கூடிய ஒரு உறவு அப்படின்னா நம்மளுடைய அப்பா உறவு தாங்க. அதே மாதிரி தோளுக்கு மேல நீங்க வளர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களை விட உங்க அப்பா பெருசா உயர்ந்துட்டத மாதிரி அவருக்கு ஒரு கர்வமும் ஒரு சந்தோஷமும் இருக்குங்க. வாழ்க்கையில நம்மள முன்னாடி நடக்க விட்டு பின்னால நின்னு வேடிக்கை பார்க்கக்கூடிய, பின்னால நின்னு நம்மளை ரசிக்க கூடிய ஒரு உறவு அப்படின்னா அது நம்மளுடைய தந்தை தாங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம பின்னால எப்போதுமே நம்மளுடைய தந்தை இருப்பாரு அப்படிங்கறத மட்டும் என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. அப்பாவோட பாசம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே அவருக்கு வெளிப்படுத்த தெரியாது. அப்பாவுக்கு எல்லார் மாதிரியும் கொஞ்சம் பேச தெரியாது, கொஞ்சியும் பேச தெரியாதுங்க. அப்பாவுக்கு போலியா நடிக்கவும் தெரியாது. அப்பாவுக்கு தன்னுடைய கஷ்டத்தை என்னைக்குமே வெளிக்காட்ட தெரியாது. அப்பாவுக்கு தனக்காக எதையுமே சேர்த்து வைக்க கூட தெரியாத ஒரு ஒரு ஜீவன் அப்படின்னா அது நம்மளுடைய அப்பா தாங்க. வளர்த்த கெடா இருக்கு பாத்தீங்களா, இந்த வளர்த்த கெடா மார்பிள பாஞ்ச மாதிரி அந்த தன்னுடைய மகன் தனக்கு எதிராக திரும்பும் போது கூட ஒருவேளை சோத்துக்காக மருமகள் கிட்ட வேலைக்காரனா மாறி போன போது கூட, முதியோர் இல்லத்துல தூக்கி வீசப்பட்ட போதும் கூட உங்களுடைய அப்பா இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு நாளும் உங்க முன்னாடி அழுதிருக்கவே மாட்டாரு. உங்களுக்கு அப்ப உங்களுடைய அப்பா மேல இல்ல ஒரு பாசமோ இல்ல உங்களுக்கு மன்னிப்போ அழுகையோ இந்த மாதிரி உணர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு உடனே அதை வெளிக்காட்டிடுங்க. ஏன்னா உங்க நண்பனுடைய அப்பாவோ இல்ல உங்க அப்பாவுடைய வயசுல இருக்க வேற யாருடைய மரணமோ உங்களை புரட்டி போட்டு பாசமா ஓடி போய் நீங்க உங்க அப்பாவை பார்க்கும்போது உங்க அப்பா சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு போட்டோல. ஏன்னா அந்த மனுஷனுக்கு தான் அழவே தெரியாதே. நான் ஏன் இதை சொல்றேன்னா, அப்பா இல்லாத ஒரு வேதனை தந்தையை இழந்த ஒருத்தருக்கு தான் தெரியுமே தவிர எல்லாருக்கும் அது புரிஞ்சிடாதுங்க. அதே மாதிரி நீங்க வந்து உங்க அப்பாவுடைய அருமை உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, நீங்க ஒரு தந்தையாகும் போது உங்க பிள்ளைக்கு நீங்க கல்யாணம் பண்ணி பார்க்கும் போதுதான் ஒரு தந்தையினுடைய அருமை என்ன அப்படிங்கிற அந்த வேல்யூ என்ன அப்படிங்கறதே உங்களுக்கு தெரியும். சோ ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கும்போது அதோடைய அருமை என்னைக்குமே தெரியாது. அதுல மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னா நம்மளுடைய தந்தை தான். நம்ம சின்ன வயசுல இருந்து நம்மளை வளர்த்து பார்த்து ரசிச்சு சந்தோஷப்படக்கூடிய ஒரு உறவை நாம இழக்கும் போது அந்த வலியும் வேதனையும் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். இங்க அஞ்சாமை அப்படிங்கிற ஒரு படம் நான் பார்த்தேங்க. அந்த படத்துல ஒரு தந்தை தன்னுடைய மகனை வளர்க்கறதுக்காக ஒரு ஏழை தந்தை எவ்வளவு கஷ்டப்படுறாரோ அது அப்படியே அவ்வளவு அழகா தத்ரூபமா இந்த படத்துல எடுத்து காமிச்சிருந்தாங்க. தன்னுடைய மகனுக்காக தான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படிங்கறத நிரூபிச்சிருந்தாங்க இந்த படத்துல. அது உண்மையாவே உங்களுக்கு நேரம் கிடைச்சா அந்த படத்தை பாருங்க. உண்மையாவே அப்படி கண்ணீர் வரவழைச்ச ஒரு படம் அப்படின்னா அந்த படம் தான். தன்னுடைய மகனுக்காக தான் மகனை எப்படியாவது டாக்டர் ஆக்கி பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக தாம் நான் தான் கூலி வேலை செஞ்சு இந்த அளவுக்கு ஆகிட்டேன், தான் பிள்ளையாவது படிச்சு பெரிய ஆளா வரணும்னு பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு அந்த ப- பிள்ளைய பரீட்சை எழுதுறதுக்காக கூட்டிட்டு போய் அவர் பட்ட கஷ்டங்கள் அந்த படத்துல பாக்குறப்ப உண்மையாவே கண்ணீர் வள வரவழைச்சிருச்சுங்க. சோ உங்களுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்தை பாருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எழுத்தாளர் ராதாகிருஷ்ணன் அப்பா, நான் அவரை வந்து உண்மையாவே என்னுடைய தந்தையா கூட நான் தத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கிறேன். ஏன்னு சொல்றேன், ஏன் இதை நான் உங்ககிட்ட சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவரு அவருக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பேருமே ஃபாரின்ல நல்ல வசதியா செட்டில் ஆயிட்டாங்க. இன்னைக்கு பயங்கரமா நல்ல ஒரு லெவல்ல இருக்காங்க. ஆனா அந்த ரெண்டு மகன்களும் இவர் எழுத்தாளர் ராதாகிருஷ்ணன் ஐயா இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய மனைவி தன்னுடைய அம்மா இறந்த இறப்புக்கு கூட வராத அந்த பசங்களை எப்படியாவது தான் சாகிறதுக்குள்ள தன்னுடைய பசங்களை பாத்துறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல, அந்த ஆசையில அந்த தந்தை அவர் வந்து என்னுடைய வீடியோஸ்ல பார்த்து அடிக்கடி அவர் கமெண்ட்ல எழுதுவாரு, இந்த மாதிரி பிள்ளைய இழந்துட்டு நிக்கிற புத்திர சோகம் வந்து பிள்ளைங்களை இழந்துட்டு நிக்கிறத விட பிள்ளைங்க உயிரோட இருந்து அந்த பிள்ளைங்க கிட்ட பேச முடியாத, நான் உயிரோட இருக்கிறப்போ அந்த பிள்ளைங்களை இருக்கிறப்பவாது பாக்கணுமே அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்தி இருந்த விதம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப மனசுக்கு வந்து நெருடலா இருக்கு. ஒவ்வொரு வீடியோவிலையும் அவர் சொல்றாரு, கண்ணு என் பசங்களை என்கிட்ட பேச வச்சிருமா அப்படின்னு சொல்றாரு. நீ பேச வச்சுட்டீங்கன்னா உனக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய் பரிசா தரேன் அப்படின்னு. ஆஹ் உண்மையா எனக்கு இது வந்து ஒரு வேடிக்கையா எடுத்துக்கிறதா இல்ல இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்த எடுத்துக்கிறதான்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா ஒரு தந்தை வந்து தன்னுடைய மகன் பேச வைக்கணும், மகனை பேச வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்க கூலி கொடுக்கறேன் அப்படின்னு அந்த வார்த்தை கேக்குறப்ப உண்மையா எனக்கு அப்படியே இதயமே வெடிச்சிடுற மாதிரி இருக்கு. இப்படியும் ஒரு தந்தை இருப்பாரா அப்படின்னு ஆச்சரியமா இருக்கு. பிள்ளைகள் இப்படி இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு பாக்குறப்பவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கும் நாளைக்கு வயசாகும் அப்படிங்கறத மறந்து போயிடுறீங்க. அந்த தந்தையினுடைய வலியையும் வேதனையும் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்களே. நீங்க வளர்த்து உங்களை பெரிய ஆளா ஆக்கி நீங்க ஃபாரின்ல போய் செட்டில் ஆகுற வரைக்கும் உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு உங்க அப்பாவை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நாள் யாராவது ஒருத்தரை பார்க்கும்போது ஐயோ இவங்க ஃபேமிலியோட இவங்க சந்தோஷமா இருக்காங்களே, நம்ம அப்பாவை நம்ம மிஸ் பண்றோமே அப்படின்னு என்னைக்குமே உங்களுக்கு தோணுனதே இல்லையா? தயவு செஞ்சு சொல்றேங்க, இந்த வீடியோ பதிவை எழுத்தாளர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய பிள்ளைகள் பாத்தீங்க அப்படின்னா உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க வந்து உங்க அப்பா கிட்ட பேசுங்க. உண்மையான பாசத்தோட உங்களுக்கு காத்திருக்க உங்க அப்பாவினுடைய அந்த அன்பை தயவு செஞ்சு இழந்துராதீங்க. தந்தையை இழந்த ஒருத்தருக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். அவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, நான் பேச வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கறாராம். நீங்க எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கறத விட பல கோடி ரூபாய் பணம் பெற்ற ஒரு பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய மகன்கள் உங்ககிட்ட பேசுறதுதான். எனக்கு எந்த ஒரு பணமும் தேவையில்லை, எனக்கு எந்த ஒரு பரிசும் தேவையில்லைங்க ஐயா. உங்ககிட்ட நான் சொல்றது என்னன்னா, உங்களுடைய அன்பு மகள் நான் இருக்கேன். நான் வந்து உங்களுடைய மகன் உங்ககிட்ட பேசினாலும் சரி பேசலனாலும் சரி என்ன வந்து உங்களுடைய மகளா நினைச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு மூலமா நான் சொல்றேன். சோ கண்டிப்பா இந்த மாதிரி உங்க மேல அன்பா பாசமா பாசத்துக்கு ஏங்கக்கூடிய பல பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அவங்கள உங்க பிள்ளைகளா தத்து எடுத்துக்கோங்க, தப்பே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மகன்கள் உங்களுக்காக வராங்களான்னு பாருங்க. அப்படி வரல அப்படின்னா உங்களுக்கு யார உண்மையாவே உங்க மேல யார் பாசமா இருக்காங்களோ அவங்கள தத்தெடுங்க, அவங்க மேல ஒரு பாசத்தை காட்டுங்க, வளர்த்துட்டு போங்க, தப்பே கிடையாது. பிள்ளைகள் வந்து தன் தாய் தந்தையை இழந்த குழந்தைங்க இன்னைக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, இந்த கேரளாவுல வயநாட்டுல வந்து அந்த நிலச்சரிவுல எத்தனையோ குழந்தைங்க தன்னுடைய பெற்றோர்களை இழந்துட்டு அனாதையா நிக்கிறாங்க. அந்த மாதிரி குழந்தைகளை நீங்க தத்தெடுத்து நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா அத இந்த உங்க நீங்க பெத்த பிள்ளைங்களை விட நீங்க வளர்த்த பிள்ளைங்க உங்களுக்கு நன்றி கடனா இருப்பாங்க. சோ கண்டிப்பா வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மகன்கள் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பதிவை முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவருடைய மகன்கள் அவர்கிட்ட பேசணும்னு நான் வேண்டிக்கிறேன். அப்படி ஒருவேளை பேச முடியாத ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா அதுக்காக நீங்க வருத்தப்படாதீங்க. இல்லாத பிள்ளைங்களுக்கு, இல்லாத ஒரு குழந்தைங்களுக்கு அவங்கள தத்தெடுத்து வளர்த்து அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. கண்டிப்பா அவங்க உங்களுக்கு கடைசி வரைக்கும் நன்றி கடனா இருப்பாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.